ஒரு ரகம் ஒன்று. ரெண்டாவது ரகம் விதை போட்டு செடி வளர்த்துருவாங்க. பேசிக்காக ஒரு மாங்கன்று வச்சுக்கோங்களேன், ஒரு 50 கொட்டை 100 கொட்டை போட்டு கவரில் போட்டு வளர்த்துருவாங்க. அந்த செடி வந்து 3 மாதம் செடியாக வளர்ந்து இவ்வளோ உயரம் இருக்கும். இவ்வளோ உயரங்கும்போது இங்கே இங்கே வெட்டுவாங்க. ஆந்திரா கர்நாடகாவில் வந்து ஒட்டுவாங்க. ஒட்டு எப்படின்னா, இன்னொரு மாமரத்து ரகம் இருக்கா, அதுலேருந்து அந்த கொழுந்து அந்த உச்சி முனை இருக்குல்ல, அதுமாரி குச்சி மாதிரி வரும். அதை வெட்டி ஒரு கத்தியாக வரும். அது பாக்ஸ். அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம விதை போட்டு வளர்த்து இல்லையா மரம், அதை கட் பண்ணிவிட்டு அதை சென்டராக ரெண்டாக பொளப்பாங்க. எவ்வளோ 1.75 இன்ச்சு அப்படியே ரெண்டாக பொளந்து அந்த குச்சி வருதுல இப்படி இப்படி சுற்றி கட்டி விட்ருவாங்க. இது ஒரு ஒட்டு. அப்புறம் ஒரு வீட்டில் ஒரு மரம் இருக்குது, எனக்கு அந்த ரகம் தான் வேணும் அப்படின்னால் அங்கே போயிட்டு என்ன பண்ணணும்னா, மேக்ஸிமம் இந்த பேனா கனம் வச்சுக்கோங்களேன், இவ்வளோ தான், இவ்வளோ எடுக்கிறதுக்கு ரொம்ப பெஸ்ட். ஆனால் இதில் இன்னும் கொஞ்சம் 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 கூட கனம் எடுக்கலாம், ஆனால் ரொம்ப போகக்கூடாது. அப்போ என்ன பண்ணால் மேக்ஸிமம் வந்து செடி கொஞ்சம் லென்த்தாக வேணும்னா மேக்ஸிமம் ஒரு மீட்டருக்குள்ளே தூக்கணும். களையை தூக்கிட்டு
இப்போது நீங்கள் சொல்கிறதெல்லாம் எங்களால் செய்ய முடியுமா?
2 இன்ச்சு 2 இன்ச்சு நல்லா கவர் பண்ணுங்கள். இந்த 2 இன்ச்சு கவர் பண்ணிட்டு அந்த தோலை மட்டும் சீவணும். இங்கே ஒரு வட்டம் மாதிரி கோடு போட்டுக்கணும், கீழே ஒரு வட்டம் மாதிரி கோடு போட்டு சென்டர் அப்படியே தோலை மட்டும். பிளாஸ்டிக் கவர் இருக்கா, பிளாஸ்டிக் கவரை வந்து கீழ் பக்கமாக நல்லா வட்டமாக அகலமான கவராக இருக்கணும். கீழே டைட்டாக கட்டிட்டு உள்ளே மண் வச்சுட்டு மேல் பக்கம் டைட்டாக கட்டிக்கணும். கட்டுறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் கட்டிக்கோங்க. அந்த நம்ம செதுக்கணும் இல்லை அந்த இடம், அது வந்து இந்த காற்றுல வந்து ஒன்று நமக்கு அடிபட்டோடனே ஆன்டிசெப்டிக் மாதிரி பண்ணல. அப்போ என்ன பண்ணணும், நம்மளால் அந்த அந்த லிக்விடு வாங்க முடியாது, அது தேவையே இல்லை. சோத்து கத்தாழை இதுக்குள்ள செடி, சோத்து கத்தாழை பச்சை வெங்காயம் ஏதாச்சும் அங்கே தடவி விட்டுனா ஆன்டிசெப்டிக் அது ஆகாது, உடனே வேர் பிடிக்க ஆரம்பிச்சிடும். கட்டி விட்டுட்டு 65 நாள் 40 நாள் வேர் பிடிச்சிடும். அதாவது நம்ம தேங்காய் நார், இந்த குப்பை கொஞ்சம் அதுமாரி மண் கொஞ்சம் எல்லாம் கலந்து அப்படியே டைட்டாக கட்டினா போதும். 45 நாளில் களை வெட்டிடலாம். நல்ல முத்தின மரமாக இருந்தால் ஒரு 10 நாள் எக்ஸ்ட்ரா கொடுங்க. அது தெரியும். இன்னொரு ஒன்று சொல்கிறேங்க, ஒரு ஒட்டு இன்னொரு ஒட்டு போனால் இப்போ உன்னோட பிளட் குரூப்பு என் பிளட் குரூப்பு வேறையாக இருக்கலாம். ஆனால் ஒருத்தருங்க யாரும் அடிபட்டுட்டால் நம்ம அந்த பிளட் குரூப் தான் கொடுக்க முடியும். அந்தமாரி பால் மரம் மாமரம் எது இருந்தாலும் அந்தந்த களையை அதில் தான் சேர்க்க முடியும். இப்போ மேக்ஸிமம் இப்போ முருங்கை மரங்குதா, எங்கள் வீட்டில் ஒரு முருங்கை மரம் இருக்குது. நான் பக்கத்து வீட்டு நாட்டு முருங்கை நீட்டு முருங்கை ரெண்டையும் ஒரே களையை காய்க்க வச்சேன். அந்த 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 அதுதான் அந்த ரகம் அது கூட சேர்த்துக்கலாம். முருங்கை மரத்தில் எதை வேணால் நீ சேர்த்து ஒட்டு பண்ணலாம். அது இன்னொரு ஒட்டு எப்படின்னா, இது எவ்வளோ பெரிய மரமும் சரி, இதான் மரம்னு வச்சுக்கோங்களேன். லைட்டாக இப்படி ரெண்டாக பொளந்து தோலை மட்டும் நேக்காக எடுக்கணும். மேலே ஒரு மைனஸு, ரெண்டு பக்கம் அப்படி கீழ்.